காளி பூஜையும் டிஎன்ஆர் லக்ஷ்மி யூடியூப்ல போய் டிஎன்ஆர் லக்ஷ்மின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஒரு சேனல் வரும். அந்த சேனலில் நம்ம காளி பூஜையும் பார்க்கலாம், நம்ம வில்லுப்பாட்டையும் பார்க்கலாம், இந்த தங்க முகத்தையும் பார்க்கலாம். எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்காரு யூடியூப்காரர். ஆகையினாலே இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் நம்ம லிங்கம்பட்டி அழகு முத்தாரி தசரா குழு நடிச்சா நம்முடைய வில்லிசை நிகழ்ச்சியோடு நம்மளுடைய காளி பூஜையும் நம்ம சிறப்பாக பார்த்துக்கிடலாம். மாரியம்மா
ஈராத்தை காரியம்மா நல்ல இருக்கங்குடி மாரியம்மா.
அம்மாடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கூலவ போடுங்கம்மா.
ஏ தன்ன நன்னாதினம் தன்னானே தனந்தான நன்னாதினம் தன்னானே.
ஓடியா மாறி அவ அத்து மணலையும் சோறாக்கி அவரம்பூவ கறி சமைச்சு
ஆத்து மணலையும் சோறாக்கி நல்ல அவர பூவையும் கொஞ்சமே
மாறி மின்னட்டம் பூச்சிய விளக்கேத்தி தய வேடிக்கை பாப்பாள மாரியம்மா.
படை தன்ன நன்னாதினம் தன்னானே தனந்தான் நன்னாதினம் தன்னானே.
அங்க மஞ்ச சேலையா மாறா பாந்தாய மாடி நிறைந்ததோர் மல்லிகையா.
மஞ்ச சீலையும் மாறாப்பா நல்ல மடி நிறைய மல்லிகைப்பூ.
அங்க மாயவர் தங்கச்சி மாரியம்மாளுக்கு மங்கள கூலவ போடுங்கம்மா.
ஏ ஆலோலங்குமி ஆலோலோ ஆலோலங்குமி ஆலோலோ.
அங்க வடக்க பார்த்த வாசலில தய வட்ட தலகணி மேடையில ஓடி அம்மா.
வடக்கு வாச வாசலில் எங்க வட்டம் சேலையா காளியம்மா.
அவ படுத்துறங்குற முத்தாரம்மனை எழுப்பி கும்மிய கொட்டுங்கம்மா.
ஏ ஆலோலங்குமி ஆலோலோ ஆலோலங்குமி ஆலோலோ.
ஓடியா முத்தாரம்மா. அவ கும்மி அடிப்பாள முத்தாரம்மா தய கோலவ ஓட்டாள காளியம்மா.
கும்மி காளியம்மா குலவ கொட்டாள மாரியம்மா.
ஓடி அம்மா. அவ ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு முக்கூலவைய போடுங்கம்மா.
ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு முக்கோண போய் போடுங்கம்மா.
ஓடி ஆத்தா. அவ கடற்கரையில தீர்த்தமாடிதை கனத்த சுங்கல சிக்காட்டி. ஓடியா முத்தாரம்மா.
எங்க கணத்தை கூந்தலை சிக்காட்டி
அவ ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு எல்லாரும் கூலவ போடுங்களே.
ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு அந்த குலவை கொட்டுங்கடி.
ஓடி அம்மா. அவ ஞான மூர்த்தி ஈசனோடு அவ அழகு முத்தாரி வந்துடுவா. ஓடி ஆத்தா என்ன வெத்தவளே.
இந்த எங்க அழகு முத்தாரு வந்துடுவா.
அவ ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா.
ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு செல்ல குலவையும் போடுங்கம்மா.
ஓடி ஆத்தா. அவ வேஷத்தில கட்டிக்காரி அவ வேத வெள்ளி முத்தாரம்மா.
மேகத்திலே கட்டிக்காரி அந்த வேதவல்லி முத்தாரம்மா.
ஓடி ஆத்தா. அவ ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு எல்லாரும் கோலவ போடுங்களே.
ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு அந்த கும்மிய கொட்டுங்கடி.
அங்க வடக்க விழுந்த சட அம்மா வடகடல் தீர்த்தமாட
வடக்க விழுந்த சடை எங்கு வடகடலும் நீராட.
அவ வடிவழகி முத்தாரம்மாளுக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா.
வடி வழகி முத்தாரமைக்கு செல்ல குலவையும் போடுங்கம்மா.
அவ பச்சை காளி கொள்ளக்காளி அவ கருங்காளி செங்காளி
பச்சைக்காளி பழக்காளி எங்க காளி சிங்காரி.
அவ மையான காளியம்மா அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ.
மையான காளிக்கு தான் எங்க போடுங்கம்மா ஒரு குலவை.
ஓடி ஆத்தா. அவ அக்கினி சட்டிய கையில எடுத்து ஆடி வருவாள மாரியம்மா.
அக்கிடி சட்டிய அடி வருவாள மாரியம்மா.
ஆத்தா. அவ ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
அடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கும்மி.
அம்மா என்ன முடியாத பொங்க போனதைய எட்டில் அடங்க சவத்தல. ஓடி ஆத்தா. அவ ஆடி வருகிற முத்தாரம்மனை வணங்கி கும்மிய கொட்டுங்கம்மா. ஓடி என்ன பெத்தவள அம்மா.
ஆலோலம் கும்மி ஆலோலோ ஆலோலம் கும்மி ஆலோலோ.
அவ வெப்பங்கொலை எங்க எடுத்து அவ ஓடி வருவாளா முத்தாரம்மா. ஓடி ஆத்தா.
தன்னானே
அவ ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
அடி வருகிற முத்தாரம்மாளுக்கு ஆனந்த குலவை போடுங்கம்மா.
ஆத்தா எந்த தெருவத வாராளோ நம்ம ஏழைய கண் கொண்டு வாப்பாளோ.
எந்த தெருவில வாராளோ அவ ஏழை கண் கொண்டு பார்ப்பாளோ.
ஓ ஓ ஓ ஓ. அவ ஏழைக்கு இறங்கிட்ட முத்தாரம்மாளுக்கு எல்லோரும் கூலவ போடுங்களே.
தன்ன நன்னாதினம் தன்னானே தனந்தான நன்னாதினம் தன்னானே.
அவ கண்ணாடி வளையல் காரி அவ கட்டழகி முத்தாரம்மா.
கண்ணாடி வளையல் காரி அவ கட்ட அழகி முத்தாரம்மா.
ஓடி அம்மா அழகு முத்தாரி. அவ ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு முக்கூலவைய போடுங்கம்மா.
அந்த ஆடி வருகிற முத்தாரமைக்கு முக்கோடவ ஓடுங்கம்மா.
அவ முத்து போல பல்லழகி அவ முள நீண்ட சொல்லழகி.
முத்து போலே வல்லழகி அவ முழு நீல சொல்லழகி.
அவ அழகுடைய முத்தாரம்மாளுக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா.
அங்கே அழகுடைய முத்தாரம்மைக்கு செல்ல குளவைய போடுங்கம்மா.
அவ வங்கி நல்ல தலையழகி அவ வாடாமல்லி பொட்டுக்காரி. ஓடியாத்தா.
அழகி அவ வாடாமல்லி பொட்டுக்காரி.
அவ ஆடி வருகிற முத்தாரம்மாளுக்கு ஆனந்த போடுங்க.
ஏ தன்னாதிரம் தன்னானே தன்னாதிரம் தன்னானே.
அவ செங்காளியும் முன்னடப்பா அவ கருங்காலியும் பின்னடப்பா.
ஐயோ முன்னடக்க தடைக்கே பின்னடந்தார்.
அவ ஆடி வருகிற கருங்காலிக்கு கனத்த குலவ போடுங்கம்மா.
ஆடி வருகின்ற கருங்காலிக்கு ஆனந்த குலவை போடுங்கம்மா.
ஓடி அம்மா கருங்காலி. அவ கருங்காலியும் முன்னடப்பா அவ செங்காலியும் முன்னடப்பா.
கருங்காலி முன்னடப்பா அங்க செங்காலி பின்னடப்பா.
ஓடி ஆத்தா. அவ அட்டகாளி 8 பேரும் இங்க ஆடி வருகிற நேரம் அம்மா.
அட்டகாலி 8 பேரு அங்க ஆடி வருகிற நேரமம்மா.
அவ மண்ட ஓட்டு மாலக்காரி அவ மயான காளியம்மா.
மண்ட ஓட்டு மாலைக்காரி அவ மையான காரியம்மா.
அவ ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு செல்ல கோலவைய போடுங்களே.
ஆடி வருகிற வெச்சி அம்மாளுக்கு செல்ல குலவைய போடுங்களே.
அவ சேல மேல சேலை கட்டி அவ சேல பிள்ளை என் கையில் எடுப்பா. கொலை போடுங்க பேச்சியம்மா வரட்டும்.
காரி எங்க சேல பிள்ளை எங்க கையில எடுப்பா.
அவ ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஆடி வருகிற வெச்சி அம்மாளுக்கு ஆனந்த குலவை போடுங்கம்மா.
அவ பச்சை நல்ல பட்டுக்காரி அவ பத்தினியா பேச்சியம்மா.
நல்ல பட்டுக்காரியா பத்திரமா போட்டிடுவா.
ஓடியா பேச்சி அம்மா என்ன பெத்தவளே. அவ ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஆடி வருகிற வெச்சி அம்மாளுக்கு ஆனந்த குலவை போட்டிடுங்க.
கொலை போடுங்க பேச்சு வரட்டும். அவ பிரம பீடம் பிறந்தவதான் அவ பேச்சு பிரம்ம சக்தி அம்மா. ஓடியா பேச்சு.
பெருமையிலே வந்தவளாங்க செய்தியிலே வந்தடா.
அவ ஆடி வருகிற பேச்சி அம்மாளுக்கு சில கொலவைய போடுங்கம்மா. ஓடி ஆத்தா.
ஆலோலம் கும்மி ஆலோலோ ஆலோலம் கும்மி ஆலோலோ.
அவ வெள்ளி நல்ல அவ வெளி கோட்டை தாண்டி வரா.
தன்னானே தன்னானே தன்னானே
அவ ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு சில கொலவைய போடுங்கம்மா. அவ ஒரு படி மஞ்சனைய அவ எந்தாய பேச்சியம்மா.
ஒரு படி மஞ்சளையா இருந்தாலே பேச்சியம்மா.
அவ உடம்பு நல்லி புசுவாள அவ சிறப்புடைய பேச்சியம்மா.
நன்னாதிரம் தன்னானே நன்னாதிரம் தன்னானே.
அவ மூணு படி மஞ்சனைய அவ உண்மையுள்ள பேச்சியம்மா.
மூணு படி மஞ்சளையா உன்னையுள்ள பேச்சியம்மா.
அவ முகமதியிலே பூசிடுவ அவ வீரமுள்ள பேச்சியம்மா.
முகமதிலே பூசிடுவா வீரமுள்ள பேச்சியம்மா.
அவ சேல மேல சேலை கட்டி அவ சேல பிள்ளை கக்கம் வைத்து
சேல மேல சேல கட்டி அவ சேல பிள்ளை கையிலெடுத்து
அவ ஆடி வருகிற பேச்சியம்மாளுக்கு செல்ல கொலவைய போடுங்கம்மா.
ஆலோலம் கும்மி ஆலோலோ ஆலோலம் கும்மி ஆலோலோ.
அவ சந்தியில தலைவிரிப்பா அவ சாமத்தில ஒப்பு ஒப்பா. அவ அங்கார பேச்சுக்கு தான் நீங்க அழகு கோலவ போடுங்களே.
அங்கார வேண்டிதான் அழகு கும்மி வாடுங்களே.
அவ மையான பேச்சியம்மா அவ மகிமையுள்ள தாயவதா.
மையான பேச்சியம்மா மகிழ்வுடனே அடிவரா.
ஓடி ஆத்தா. அவ மையான பேச்சுக்குத்தான் நீங்க மங்கள கோலவ போடுங்கம்மா.
மையான பேச்சுக்கு தான் இந்த மங்கள குலவ போடுங்கம்மா.
எம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு எம்மா காட்டுவான பேச்சு எம்மா.
கட்டா பேச்சு இருக்க பேச்சு இந்த காட்டு வேணா பேச்சியம்மா.
அவ மலை பேச்சு மலையழகு அவ மகிமையோடு வந்துடுவா.
மலை பேச்சு மலையழகி எங்க மலையோடு வந்துடுவா.
ஓடி ஆத்தான வெத்தவளே. அவ கொம்பு மாட முன்னடக்க அம்மா பேச்சு அம்மா பின்னடக்க.
முன்னடக்க அந்த பேச்சியம்மா பின்னடக்க.
அம்மா பூலுடையார் எல்லை விட்டு அம்மா பேச்சி அம்மாளு வந்துடுவா. ஓடியா பேச்சி அம்மா.
எல்லை விட்டு அந்த பேச்சியம்மா வந்துடுவா.
அந்த மருகல் தால எல்லை விட்டு அவ மலை பேச்சியும் ஓடி வாரா. ஓடி ஆத்தா.
எல்லை விட்டு எங்க மலை பேச்சு வந்துடுவா.
அவ ஓடி வருகிற மலை பேச்சுக்கு மங்கள கோலவ போடுங்களே.
ஓடி வருகிற மலை பேச்சுக்கு மங்கள புடவை வாடுங்களே.
எம்மா நுனி நாக்கு கொலவக்காரி அவ நித்த பூச பேச்சு அம்மா.
நுழைநாக்கு உழவுக்காரி நித்த பூத பேச்சியம்மா.
அவ அப்பு நல்ல சடையழகி அவ அங்கார பேச்சியம்மா.
பொண்ணுல அங்கார பேச்சியம்மா.
கொலை ஓடுங்க அம்மா வரட்டும். எம்மா கலகலன்னு கொலவ போட்ட அவ பேச்சி அம்மாள் ஓடி வாரா.
கலகலன்னு பேச்சியம்மா ஓடி வரா.
ஓடியா பேச்சி அம்மா. அவ ஆடி வருகிற பேச்சி அம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஓடி வர அழகு புடவை போடுங்கம்மா.
அவ வீரப்பல்ல விரிசடைய அம்மா விரித்தாடு சடை முடியா.
வீரபல்ல வெறிச்சடையா தாடும்
அவ சேல பிள்ளை கையில் எடுத்து அவ ஆடி வருவாளம் பேச்சி அம்மா.
சேல பிள்ளை கையிலிருந்து ஆடி வருவாள பேச்சியம்மா.
அவ சிரிப்புக்கு சிரிப்பழகி அவ சிங்கம் வச்ச பல்லழகி.
அழகி எங்க
அவ வீரமுள்ள பேச்சுக்கு தான் நீங்க வெங்கல கோலவ போடுங்கம்மா.
வீரமுள்ள பேச்சுக்கு தான் இங்க வெங்கல புடவை போடுங்கம்மா.
அவ சேல மேல சேலை கட்டி அவ சேல பிள்ளை கையில் வச்சு
சேல மேல சேலை கட்டி அவ சேல பிள்ளை கையில் எடுத்து
அவ பெறைய கையில் எடுப்பா அவ கேட்ட வரம் கொடுத்துடுவா.
பறையும் கையில் எடுப்பா. கேட்ட வரம் தந்திடுவார்.
எம்மா மஞ்சனையா முகத்தழகி அவ மாயனோட தங்கையரே.
மஞ்சான முதலையா மாயவன் தங்கையவள்
அவ மையான பேச்சுக்கு தானிங்க மங்கள கோலவ போடுங்கம்மா.
மையான வெட்டிக்கு தாய்ங்க மங்கள புலவை பாடுங்கம்மா.
அந்த மாயாண்டி சுடல முன்னடக்க அவ மையான பேச்சையும் முன்னடக்க.
நடக்க பேச்சியம்மா நடந்தாள்.
அவ பிள்ளை இல்லா பேர்களுக்கு தாய பிள்ளை வரம் கொடுத்துடுவா.
பிள்ளையிலா பிள்ளை வரம் தந்திடுவாள்.
ஓடி அம்மா. அவ முந்தி ஏந்தி நின்ன முன்ன அவ இந்த வரம் கொடுத்துடுவா.
முந்தைய நின்றதுக்கு நின்று வரம் கொடுத்திடுவாள்.
அவ முட்டை போல முடியழகி அவ முளை நீண்ட பல்லழகி.
முட்டை போல மொழியழகி நீள சொல்லழகி
அவ கோழி முட்டை கண்ணழகி அவ கோபக்கார பேச்சியம்மா.
கோழி முட்டை கண்ணழகி அவ கோபக்கார பேச்சியம்மா.
ஓடி ஆத்தா. அவ அடி வருவாளம் பேச்சியம்மா. எம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ.
அடிவாறு வளம் பேச்சியம்மா அங்கே படுங்கம்மா ஒரு குலவை.
அவ கண்டாங்கி சேலக்காரி அவ கட்டுடைய பேச்சியம்மா.
கண்டாங்கி ஜலக்காரி அவ கட்டுடனே வரம்மா.
அவ ஆடுறாளே பாடுறாளே அவ பாடுறாளே அவ ஆதாளி போடுறாளே.
பாடுறாளே ஏ பாடுறாளே ஏ ஆடுறாளே பாடுறாளே பாடுறாளே அவள் ஆதாளி போடுவாளோ.
அவ பாடுவாளோ அவ பாடுவாளோ அவ ஓடுதாளே சாடுதாளே அவ சாடுதாளே அவ ஊழச்சத்தம் போடுறாளே பேச்சி.
சாடுறாளோ சாடுவாளே ஏ ஓடுறாளே சாடுறாளே சாடுறாளே அவள் தத்தம் போடுவாளே.
அவ சாடுறாளே அவ சாடுறாளே. அம்மா அழகு முத்தாரி கோட்டையில அவ கோட்டையில அவ பேச்சி அம்மா விளையாடி வந்திடுவா.
கோட்டையிலே ஏ கோட்டையிலே அந்த அழகு முத்தாரே கோட்டையிலே கோட்டையிலே அந்த பேச்சி அம்மா ஆடி வரா.
அவ கோட்டையில அவ கோட்டையில அம்மா முத்தாரம்மா வாசலுக்கு அவ வாசலுக்கு பேச்சு ஆடி விளை ஆடிடுவா.
வாசலுக்கு ஏ வாசலுக்கு அந்த முத்தாரம்மா வாசலுக்கு ஏ வாசலுக்கு ஆடி வாரா பேச்சியம்மா.
அவ வாசலுக்கு அவ வாசலுக்கு அவ பிரம்ம வீடம் பிறந்தவதா ஏ பிறந்தவதா எம்மா பேச்சு பிரம்ம சக்தி அம்மா.
பிறந்தவளா பிறந்தவளா பிரம்ம வீடும் பிறந்தவளா பிறந்தவளா பேச்சு என்று சத்தியமா.
அவ பிறந்தவதா அவ பிறந்தவதா அவ குளிப்பிள்ளைய புடுங்குவாளா பேச்சு புடுங்குவாளா.
பெருங்குவாளா பெருங்குவாளா
அவ மடியதுல மடியதுல போடுவாளா.
பிள்ளையே பெருங்குவாளா பெருங்குவாளா அவள் மடியடியிலே போடுவாளா.
அவ புடுங்குவாளா அவ புடுங்குவாளா. அவ வாபிள்ளையா கைவிள்ளையா அவ கைவிள்ளையா அவ வகை வகையா பிள்ளைகளா.
கைவில்லையா கைவில்லையா வாய்வில்லையா கைவில்லையா
அவ அவளுக்கு பிள்ளைகளா?
வகை வகையா பிள்ளைகளா.
அவ பிள்ளையத மடியில் வைத்து, அவ மடியில் வைத்து, அவ ரோராட்டம் ரோராட்டம் போடுவாளா.
பிள்ளைகளை மடியில் வைத்து,
அவ மடியில் வைத்து, அவ மடியில் வைத்து
தாலாட்டு பாடுவாளா.
அவ தாலாட்ட, தாலாட்ட, அவ தாலாட்ட, ஏ தாயாரே பேச்சியம்மா.
தாலாட்டு,
ஏ தாலாட்ட, ஏ தாலாட்ட,
பேச்சியம்மா.
உனக்கு வாய் பிள்ளையா, கை பிள்ளையா, ஏ வடிவழகி, ஏ பேச்சியம்மா, உனக்கு வகை வகையா பிள்ளைகளா?
வாய் பிள்ளையா, கை பிள்ளையா,
ஏ கை பிள்ளையா, ஏ கை பிள்ளையா,
வகை வகையா பிள்ளைகளா.
அவ அப்பு நல்ல சடையழகி, அவ சடையழகி, அவ ஆங்கார ரூபக்காரி.
அப்பு நல்ல சடையழகி,
சடையழகி, அவ சடையழகி,
அங்கார ரூபக்காரி.
அவ முடிகுலுங்க சடகுலுங்க, அவ சடகுலுங்க, அவ சங்கரியாள் பேச்சி ஆடி வாரா. சடகுலுங்க, சடகுலுங்க.
ஆடி வரா பேச்சியம்மா.
ஓம் சக்தி.
பராசக்தி.